வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம எல்லாரும் ஆரோக்கியமா வாழணும், பழங்கால மனிதர்கள் மாதிரி நிறை ஆயுளுடன், அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுசு காலம் 120ன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நம்ம 100ஐயாவது தொடரணும் ஆரோக்கியமா அப்படிங்கிறதுக்காக நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம எல்லாரும் ஆரோக்கியமா எப்படி வாழ்றது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு எளிய முறையில் நம்ம மூலிகைகளை எப்படி உணவுல சேர்த்திக்கலாம் இது வரைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் 9 மூலிகை பார்த்துட்டோம். இப்போ வந்து 10வது மூலிகையா இந்த திருநீற்று பச்சிலை அப்படிங்கிற மூலிகையை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த திருநீற்று பச்சிலை வேர் முதல் பூ, தழை, பூ, விதை எல்லாமே மூலிகை பயனுள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இதை வந்து பயன்படுத்தலாம். மிக நன்மையாக இருக்கும். இதை பயன்படுத்தும் போது ஒரு குழந்தை இப்பதான் புதுசா பிறந்திருக்குது அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் இந்த திருநூற்று பச்சிலையை கொஞ்சோண்டு பறிச்சு ஓமவல்லி, துளசி இதெல்லாம் சேர்த்து அதை தண்ணிக்குள்ள போட்டு காய வச்சு குழந்தைக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அவ்வளோ வாசமா இருக்கும் அந்த தண்ணி. அந்த குழந்தைங்க உடம்புல பால் கவுச்சியே இருக்காது, வாசமா இருக்கும். இப்போ வளர்ந்த பிள்ளைங்க அப்படின்னா அவங்களுக்கு முகப்பரு பிரச்சனை இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மூலிகையில 2-3 இலைய இந்த மாதிரி பிச்சு அதை வந்து நம்ம உள்ளங்கையில வச்சு கசக்கி அதை இப்படி கசக்கும் போதே சாறு நிறைய வந்துடும். இந்த சாறு அப்படியே முகத்துல அப்ளை பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் வச்சிருந்து நம்ம குளிச்சுட்டோம்னா அந்த முகப்பரு நாளாக நாளாக குறைஞ்சிரும். இப்போ பெரியவங்களுக்கு திடீர்னு ஏதோ காது வலி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இது மாதிரி சாறு எடுத்து அதுல ஒரு சொட்டோ 2 சொட்டோ காதுல விட்டா 2-3 நாள்ல அந்த காது வலி சரியா போயிடும். இந்த திருநூற்று பச்சிலை நம்ம வந்து உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களும் தேய்ச்சி குளிக்கலாம். நம்ம டெய்லியும் சோப்பு போட்டு குளிக்கிறதுக்கு பதிலாக அதெல்லாம் சோப்புலாம் கெமிக்கல்ல தயாரிக்கிறாங்க, அதை போட்டு குளிக்கிறதுக்கு பதிலாக இந்த திருநூற்று பச்சிலையை ஒரு கைப்பிடி பறிச்சு அதுல மஞ்சத்தூள் கலந்து, பெண்கள்லாம் மஞ்சத்தூள் கலந்து அரைச்சி குளிக்கலாம், ஆண்கள் அப்படியே குளிக்கலாம். குளிச்சா உடம்புலாம் நல்லா வாசமா இருக்குங்க. உடம்புல ஏதாவது தோல் வியாதிகள் இருந்தா கூட அதெல்லாம் சரியா போயிடும். ரொம்ப நல்ல மூலிகை இது. இப்ப இந்த நம்ம வந்து இதை எப்படி நம்ம உணவுல சேர்க்கலாம் இந்த மூலிகைய அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த இதுதான் விதை. இதை உருவி பார்க்கலாம்.
இதை ஒரு கசக்கு கசக்கி இப்படி ஊதுனா அடியில் இந்த கருப்பு கருப்பாக விதை தங்கும். இதுதாங்க திருநீற்று பச்சிலையோட விதை. இதை வந்து சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாரும் உடம்பு வெயிட்டு குறைக்க சப்ஜா விதையை நைட்டு தண்ணியில் ஊற போட்டு அதை காலையில் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, இதுதான் திருநீற்று பச்சிலையோடைய விதையை தான் சப்ஜா விதைன்னு நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தொட்டியில் இப்படி தூவி விட்டு இந்த மண்ணை மேல் வர மாதிரி கிளறி விட்டோம்னா புதுசாக திருநீற்று பச்சிலை புது சின்ன சின்னதாக முளைக்க ஆரம்பிச்சிருங்க. இப்படி தான் இந்த திருநீற்று பச்சிலையை உருவாக்கணும். அதாவது உங்களுக்கு விதை கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் சப்ஜா விதைன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வந்து தண்ணியில் கலந்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விதையை தண்ணியில் ஊற போட்டால் நல்லா கொலகொலப்பு தன்மையாக வந்துடும். அதை எடுத்து குடித்தா உடல் வெயிட்டும் குறையும்பாங்க, உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும்னு சொல்லுவாங்க. இது ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை எப்படி நடுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பச்சிலையை பறித்து எப்படி திருநீற்று பச்சிலையை பறித்து எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ 4 பேருக்கு ரசம் வைக்கணும் அப்படின்னா ஒரு 20 இலை பறிச்சா போதும். ஒரு 20 இலை பறித்து நம்ம வந்து திருநீற்று பச்சிலை ரசம் வைக்க போகிறோம். நான் ஏன் இந்த குழந்தைங்களாம் வச்சு வீடியோ எடுக்கிறேன்னா, இந்த குழந்தைங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், இதெல்லாம் மூலிகை, இதெல்லாம் இப்படி இப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க மூலிகை பற்றி, மூலிகையோட பயன்கள் பற்றி. நம்ம இதெல்லாம் பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து முகப்பரு இருக்கு, உடம்புல தேய்க்கணும் அப்படின்னு நினைச்சதுன்னா நம்ம வீட்டில் இருந்தால் தான் டக்குன்னு பறித்து தேய்க்க முடியும். இப்போ அதை வந்து நம்ம வெளியில போய் தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க வந்து எல்லாருமே இந்த திருநீற்று பச்சிலை மூலிகையை ஒரு தொட்டியில வச்சு வளர்க்கலாம். சின்ன தொட்டியில ஒரு மண்ணு போட்டு இந்த விதை வாங்கி தூவினீங்கன்னாவே தானாவே வளர ஆரம்பிச்சிரும். நீங்க எல்லாருமே ஈஸியா நீங்க வந்து வளர்த்தலாம். வீட்டில் வளர்த்து உங்க குழந்தைங்களுக்குலாம் சொல்லிக் கொடுங்க இந்த மூலிகையோட பயனை பத்தி. வாங்க இப்ப திருநீற்று பச்சிலை ரசம் வைக்க போலாம். வாங்க திருநீற்று பச்சிலை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ திருநீற்று பச்சிலை மூலிகை நம்ம பறிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு 20-30 இலை இருக்கும். 4 பேருக்கு இந்த அளவு பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம்.
கழுவி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் திருநீற்று பச்சிலையோட விதை. இதை ஒரு ஸ்பூன் அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் நான் எப்படி இது ஊறுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதான் சப்ஜா விதை. இதை வந்து நம்ம இப்போ தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ரசம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த விதை எப்படி ஊறி இருக்குதுன்னு பாருங்கள். இதை வச்சுட்டு நம்ம இப்போ ரசம் வைக்கலாம். இப்போ திருநீற்று பச்சிலை மூலிகையை அரைச்சிட்டு வந்துடலாம். திருநீற்று பச்சிலை மூலிகையை அரைச்சாச்சு, நல்லா கூழ் மாதிரி. இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் நான் புளி ஊற வச்சுருக்கேன். இதையே கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைச்சாச்சு. திருநீற்று பச்சிலை மூலிகை அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 தக்காளி பழம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் போட்டுக்கலாம். தேவையான அளவு இந்த ரசம் வைக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்மளோட ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரசப்பொடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்து ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு கற்றுக்குங்க. 2 கொத்து கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம், உப்பு, ரசப்பொடி, கருவேப்பிலை இது நாளையும் நம்ம கைகளால் நன்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சிலாம் அரைக்க வேணாம். தக்காளியும் உப்பும் ரசப்பொடியும் கையில் கரைக்கும் போது நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் திங்கிங்லாம் இப்படி ரசத்தில் வரும். நம்ம எப்போ சமைச்சாலும் சரி, வாழ்க வளமுடன் சொல்லலாம். இல்லை ஏதாவது நல்ல நல்ல பாசிட்டிவான திங்கிங் வச்சு நம்ம சமைச்சோம்னா அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ரசத்துக்கு கரைச்சாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச மூலிகையை இதில் சேர்த்திடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியும் இதில் சேர்த்திடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, திருநீற்று பச்சிலை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தாளித்து எப்படி கொதிக்க விடுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன். இதில் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இது நாளில் எது வேணால், தேங்காய் எண்ணெய், இது நாளில் எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே நம்மளோட அஞ்சரை பெட்டியிலேருந்து கடுகு 1/4 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சோண்டு ஜீரகத்தை கையில் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டு போடணும். ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இதில் 2 மிளகா கிள்ளி போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. மிளகா கலர் மாறின உடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற ரசத்தை இதில் சேர்த்திடலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியில் ஊற வச்ச திருநீற்று பச்சிலை விதை, அதான் சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்கள்ல, எப்படி ஊறி இருக்கு பாருங்கள், கொல கொல கொலன்னு. ஒரு 10 நிமிஷத்துலேயே இப்படி ஊறி இருக்குது. இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சா இன்னும் நல்லா கொலகொலப்பு தன்மையாயிரும். இதை வந்து தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து அப்படியே குடிச்சிடலாம். ஒரு 48 நாள் தொடர்ந்து குடிச்சு வந்தால் உடல் எடை குறைன்னு சொல்லுவாங்க. உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க இதை மாதிரி யூஸ் பண்ணலாம். மோரில் கலந்து குடிக்கலாம், பாலில் கலந்து குடிக்கலாம். இந்த விதை உடம்புக்கு மிக ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரசம் கொதிக்க தயாராகிடுச்சு. திருநீற்றுப்பச்சிலை ரசம், மூலிகை ரசம் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நுர கட்டி கொதிநிலைக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாம். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வாங்க, திருநீற்றுப்பச்சிலை ரசம் குழந்தைங்கள்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
அத்தை, இது வந்து வாசம் அடிக்குது.
வாசம் அடிக்குதா? எல்லாம் சாப்பிடுங்க. திருநீற்றுப்பச்சிலை ரசம் குழந்தைங்களாம் எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? திருநீற்றுப்பச்சிலைரசம் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஆரோக்கியமான தகவல்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா லைக் பண்ணிக்கிங்க. இந்த ஆரோக்கிய தகவல்கள் மற்றவர்களுக்கும் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆரோக்கிய தகவல்கள் மேலும் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.